காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த படத்துல கேப்டன் அவர்கள் அதிரடியான போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்துல அவர் நடிச்சிருப்பாரு. போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்துல எத்தனையோ திரைப்படங்கள்ல அவர் நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு வித்தியாசமான திரைப்படமா தான் இருந்திருக்கும். அதாவது கேப்டன் அவர்களை பொறுத்த வரைக்கும் போலீஸ் அதிகாரியாக நடித்த எல்லா திரைப்படமுமே மிக வித்தியாசமான திரைப்படங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த லெவலுக்கு தான் போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருப்பாரு. கேப்டன் அவர்களை பத்தி ஏற்கனவே ஒரு காணொலியை வெளியிடும் போது அந்த காணொலியில நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, கம்பீரமான அதிரடியான போலீஸ் அதிகாரி கதாபாத்திரம் என்றாலே நம் நினைவுக்கு முதலில் வருவது கேப்டன் அவர்கள் போலீஸ் அதிகாரியாக நடித்த திரைப்படங்கள் தான் அப்படின்னு அந்த காணொலியில நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்ல, இந்த திரைப்படத்துல வசனங்கள் எல்லாமே கேப்டன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியா பேசுவாரு. அதாவது சில சமயத்துல ஆக்ரோஷமா பேசுவாரு. அதாவது ஏத்த இறக்கம் அந்த மாதிரி தான் இந்த திரைப்படத்துல அவர் படம் முழுவதுமே நடிச்சிருப்பாரு. இந்த சத்ரியன் திரைப்படத்தோட கதை, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கதையை நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா கேப்டன் அவர்கள் நடித்த சத்ரியன் திரைப்படத்தை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த படத்தோட கதை உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கேப்டன் அவர்கள் நடித்த போலீஸ் அதிகாரி திரைப்படத்தில் இந்த திரைப்படமும் ஒரு மைல்கல் திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த லெவலுக்கு தான் இந்த திரைப்படம் இருந்தது. அதாவது சின்ன வயசுல தன்னுடைய அப்பா அம்மாவை கொலை பண்ணவங்களை பழி வாங்கணும் அப்படின்னு சின்ன வயசுலேயே கத்தியை தூக்கிக்கிட்டு அவர் அலைகிறாரு. பொதுவாக கத்தியை வச்சுக்கிட்டு அலைஞ்சாங்கன்னா அந்த திரைப்படத்தில் அந்த கதாநாயகன் ரவுடியா ஆகிற மாதிரி தான் அந்த கதையில சில படங்களை காட்டியிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மிக வித்தியாசமான திரைப்படமாக இருந்தது. ஏன்னா இந்த திரைப்படத்தில் கேப்டன் அவர்கள் பழி வாங்குற உணர்ச்சியோட சின்ன வயசுலேயே அலைகிறாரு. விஜயகுமார் அவர்கள் இந்த படத்தில் என்ன சொல்லுவார்னா, இந்த 3 பேர் மட்டும் இல்லை, இன்னும் இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க எல்லாரையும் உன்னால் தண்டிக்க முடியுமா? இவ்வளோ வெறி இருக்கிற நீ படித்து போலீஸ் அதிகாரி ஆகு, உன்னால் ஆக முடியுமா? சாவுக்கு பயப்படாத சத்திரியனா நீ மாறணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் விஜயகுமார் அவர்களிடமிருந்து அந்த சின்ன பையன் போலீஸ் பெல்ட்டை வாங்குற மாதிரி ஒரு காட்சியை இந்த திரைப்படத்தில் வச்சிருப்பாங்க. அதற்கு பிறகு கேப்டன் அவர்கள் போலீஸ் அதிகாரி ஆனதுக்கு அப்புறம் ஜீப்பில் அவர் வருவார். கேப்டன் அவர்கள் ஜீப்பில் இந்த திரைப்படத்தில் வருவார். அவருடைய அறிமுக காட்சி இந்த திரைப்படத்தில் முறுக்கு மீசை வச்சுட்டு இருப்பார். அதே மாதிரி அவருடைய ஹேர் ஸ்டைல், அவருடைய கம்பீரம், போலீஸ் அதிகாரி உடையில இந்த திரைப்படத்தில் அவர் ரொம்பவே ஹேண்ட்ஸமாக இருப்பார். இந்த படத்தில் கேப்டன் அவர்களை மாதிரிலாம் இனிமேல் எந்த நடிகராலையும் நடிக்கவே முடியாது. அதே மாதிரி இந்த படத்தில் விஜயகுமார் அவர்களுடைய கதாபாத்திரம் கேப்டன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு காட்ஃபாதர் மாதிரி தான் இந்த படத்தில் அவர் இருப்பார். இந்த படத்தில் அவருடைய நடிப்பு ரொம்ப பிரமாதமான முறையில் அவர் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் ரொம்பவே ஒரு வித்தியாசமான முறையில் இருந்தது அப்படின்னு எதுக்காக நான் சொன்னேன்னா, இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பொதுவாக இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் ஒரு திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணாருன்னா அந்த திரைப்படத்தில் வசனங்கள் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த வசனங்கள் எல்லாமே நம்மளை சிந்திக்க வைக்கிற மாதிரி தான் அந்த திரைப்படத்தில் இருக்கும். இந்த சத்ரியன் திரைப்படத்திலையும் இயக்குனர் மணிரத்னம் அவர்களோட பாணியில தான் இந்த திரைப்படத்தை இயக்குனர் சுபாஷ் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். ஏன்னா இயக்குனர் சுபாஷ் அவர்கள் மணிரத்னம் அவர்களிடம் உதவி இயக்குனராக அவர் இருந்திருக்காரு. ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே மணிரத்னம் அவர்கள். இந்த திரைப்படத்தில் திலகன் அவர்களோட ஒரு அமைதியான தாதா, அவருடைய நடிப்பு இந்த திரைப்படத்தில் ரொம்பவே வித்தியாசமான முறையில் அமைதியான வில்லன் கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருப்பார். இந்த தாதாவை எதிர்க்கும் போது அந்த போலீஸ் அதிகாரி வாழ்க்கையில என்னென்ன பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்தோட கதை. அதையும் தாண்டி இந்த திரைப்படத்தில் கேப்டன் அவர்கள் அவருடைய கடமையை இந்த திரைப்படத்தில் செய்வார். அதற்கு பிறகு திலகன் அவர்களை எதிர்க்கிறதுனால இந்த படத்தில் கேப்டன் அவர்களோட ஒய்ஃப் ரேவதி அவர்களையும் இந்த திரைப்படத்தில் அவர் கொலை பண்ணுற மாதிரி தான் இந்த படத்தோட காட்சியை அமைச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு கேப்டன் அவர்கள் இந்த போலீஸ் வேலையே வானா அப்படின்னு அவருடைய குழந்தைங்களோட அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இதற்கு பிறகு பானுப்பிரியா அவர்கள் ஒரு சீனில் வந்து கேள்வி கேட்பாங்க. ஒரு காட்சியிலே கேப்டன் அவர்களை ஒரு கேள்வி கேட்பாங்க. ரத்தத்தை பார்த்து பயப்படுறீங்களா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அதற்கு பிறகுதான் கேப்டன் அவர்கள் பானுப்பிரியா அவர்களிட்டம் ரத்தத்தை பற்றி உனக்குன்னா தெரியும் அப்படின்னு சொல்லி கேப்டன் அவர்களுடைய பிளாஷ்பேக்கை ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இந்த திரைப்படத்தோட கதையை வச்சுருந்தாங்க. போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் அதிகமான திரைப்படங்களில் கேப்டன் அவர்கள் தான் நடிச்சிருக்காரு. அந்த போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் நடித்த திரைப்படங்கள் எல்லா திரைப்படங்களும் நம்ம மனசில் ரொம்பவே ஆழமான முறையில் பதிஞ்சிருக்கு.
அந்த மாதிரி ஆழமாக பதிஞ்ச ஒரு திரைப்படம் தான் சத்ரியன் திரைப்படம். ஏத்த இறக்கம் ரெண்டுமே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் கேப்டன் அவர்களோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் இருந்திருக்கும். அதாவது அமைதியாகவும் பேசுவார், சில சமயத்தில் கத்தியும் பேசுவார். விஜயகுமார் அவர்கிட்ட ஒரு திலகனை பற்றி ஒரு டைலாக் சொல்லும்போது அதாவது அமைதியாகவும் பேசுவார், சத்தமாகவும் பேசுவார் திலகன் கிட்ட. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான நடிப்பை இந்த சத்ரியன் திரைப்படத்தில் கேப்டன் அவர்கள் நடிச்சிருப்பார். கேப்டன் அவர்களோட பெயர் பன்னீர்செல்வம். இந்த பன்னீர்செல்வம் கதாபாத்திரத்தில் கேப்டன் அவர்களை மாதிரி யாராலையுமே நடிக்க முடியாது. அந்த லெவலுக்கு சொல்கிற அளவுக்கு தான் இந்த திரைப்படத்தில் கேப்டன் அவர்களோட நடிப்பு இருந்திருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு திரைப்படம் தான் சத்ரியன் திரைப்படம். அதே மாதிரி திலகன் அவர்களோட நடிப்பும் இந்த திரைப்படத்தில் கேப்டன் அவர்களுக்கு எந்த லெவலுக்கு ஈக்குவலான கதாபாத்திரமோ, ஹீரோவுக்கு கதாபாத்திரம் இருக்கிற அளவுக்கு வில்லனுக்கு கதாபாத்திரம் சில படத்தில் கொடுத்துருக்க மாட்டாங்க. கேப்டன் அவர்களுக்கு ஈக்குவலா இந்த திரைப்படத்தில் திலகன் அவர்களுக்கு கதாபாத்திரத்தை கொடுத்திருந்தாங்க. அந்த லெவலுக்கு தான் மறைந்த திலகன் அவர்களோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் இருந்திருக்கும். ஏன்னா இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமான திரைப்படமாக இருந்த தொட்டு தான் இந்த திரைப்படத்தை இளைய தளபதி விஜய் அவர்களோட நடிப்பில் இயக்குனர் அட்லி அவர்களுடைய டைரக்ஷனில் தெரி திரைப்படத்தை ரீமேக் பண்ணாங்க. அதாவது சில மாற்றங்களோடு இந்த திரைப்படத்தை ரீமேக் பண்ணாங்க. ஏன்னா இந்த லெவலுக்கு வித்தியாசமான போலீஸ் அதிகாரி திரைப்படம் வரலை அப்படிங்கிறதுனால தான் இந்த கேப்டன் அவர்கள் நடித்த சத்ரியன் திரைப்படத்தை ரீமேக் பண்ணாங்க. அந்த திரைப்படமும் இளைய தளபதி விஜய் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு வெற்றி திரைப்படமாக இளைய தளபதி விஜய் அவர்களோட சினிமா கரியரில் அமைஞ்சது. அதே மாதிரி இந்த படத்துக்கு ஸ்டோரி டெக்னாலஜி வருணன் அவர்கள் தான் பண்ணியிருப்பார். இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் இயக்குனர் மணிரத்னம் ஸ்ரீராம் அவர்கள் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்துக்கு இசை இசைஞானி இளையராஜா அவர்கள். அவருடைய இசையில் இந்த படத்தில் பாடல்கள் மாலை இல்லாது இந்த பாடல் இப்பவும் எல்லா சரௌண்டிங்லேயும் ஒழிச்சிட்டு தான் இருக்குது. அந்த லெவலுக்கு இந்த படத்தில் இந்த பாட்டு மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான ஒரு பாடல். அதே மாதிரி இந்த படத்தில் கதைக்கு ஏற்ற மாதிரியே பேக்ரவுண்ட் மியூசிக்கில் இசைஞானி இளையராஜா அவர்கள் மிரட்டியிருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப யதார்த்தமான முறையில் எல்லாரும் நடிச்சிருந்தாங்க.
இப்போ இந்த சத்ரியன் திரைப்படம் 1990லயே கேப்டன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு கேப்டன் அவர்களோட சினிமா கேரியரில் இந்த திரைப்படம் வெற்றி திரைப்படமாக அமைஞ்சுது. இப்போ 2025 ரீமாஸ்டர் வெர்ஷனில் மறுபடியும் திரையரங்குகளில் ரீரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. என்ன மாதிரியே இந்த சத்ரியன் திரைப்படம் ரீரிலீஸ் ஆகணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சத்ரியன் திரைப்படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.